புனித யாகப்பெருங்கள் காவலரே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். புனித யாகப்பெருங்கள் காவலரே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். யாகப்பெரெனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம். யாகப்பெரெனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம். வந்தாலும் வரம் தாரும் வெந்த மாயமென வெந்த மாயமென கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
தந்தைமான் தூயாவியாரின் பெயராலே. அன்புமிக்க சகோதரங்களே, எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் எல்லோருக்கும் அழகான வாழ்வு என்கின்ற கொடையை கொடுத்து எங்கள் எல்லோரையும் அபிஷேகம் செய்து இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றார். நன்றி சொல்லுவோம். எங்கள் எல்லோரையும் அர்ச்சித்து வழிநடத்துகின்ற தூய ஆவியானவர் இந்த நல்ல நாளிலும் இந்த திருவிழா நாட்களிலும் எங்களோடு கூட இருந்து எங்களையும் எங்கள் சமூகத்தையும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இந்த சூழலையும் நிறைவாய் ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஆவியானவரை கூவி அழைத்து பாடுவோம். ஆவியை தாரும் இயேசுவே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
எங்கள் பாதுகாவலர் புனித யாகப்பருடைய பரிந்துரையை கேட்டு பின்வரும் பாடலிலே பங்கு கொள்வோம்.
அருள் வாழ்வு தழை தோங்கி மருள் நீங்க வேண்டும். அருள் வாழ்வு தழை தோங்கி மருள் நீங்க வேண்டும். திருவான உன்னாமம் போற்றியே தினமும் வாழ்த்தியே மகிழ்ந்து கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
சாரி கரி சத பத பாத சத பகரி சாரி கரி சத பத பாத சத பகரி சரி கரி ப க க பத பத சத பத சரி கரி சத பத சரி சா கரி ச ரி சத சத ப த ப க கரி சத பரி சத ப க சத ப கரி.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். இளவாலை பதி கொண்ட புனிதாவும் பாதம்.